ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சு? எங்களுக்கெலாம் ரொம்ப அமர்க்கலமாக போச்சு. எங்கள் ஸ்ட்ரீட்டே அப்படியே கோலாகலமாக இருந்தது. எவ்ரி இயர் இதை பண்ணிகிட்ருக்காங்க. ஐ மீன் இது தேர்ட் இயர். ஒரு ஒரு வருஷமும் இந்த செலப்ரேஷன் எக்ஸ்ட்ராவாக ஆகிட்டு போதே தவிர கம்மியாகவே ஆகலை. மார்னிங் எயிட் தான் ஆகுது, ஸ்ட்ரீட்டில் பொங்கல்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. எவ்ரி இயர் இந்த பொங்கல் வைப்பாங்க இந்த செலப்ரேஷனுக்காக. இப்போ நம்ம வீட்டில் பாருங்கள், பொங்கல் நெய் மிதக்க மிதக்க முந்திரி பருப்புலாம் அப்படியே பொங்கலை விட முந்திரி பருப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி பொங்கல் செஞ்சு வச்சுருக்கோம். எப்பவும் எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் தான் செலிப்ரேட் பண்ணுவோம், பெரும்பொங்கல் செய்ய மாட்டோம். பொங்கல், பாயாசம், அப்புறம் கடலை வடை, உளுந்து வடைலாம் செஞ்சுருந்தோம். பாயாசத்தில் பாருங்கள் முந்திரி பருப்பு பொங்கல் எப்படி இருக்கும், எங்கள் வீட்டில் எப்பவுமே முந்திரி பருப்பு நெய்க்கு மட்டும் பஞ்சமே இருக்காது இந்த பாயாசம் பொங்கல் செய்யும் போது. அப்புறம் வடை, உளுந்த வடை, கடலை வடை ரெண்டும் செஞ்சுருந்தோம். யார் வீட்டிலலாம் இந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லா வருஷமும் ட்ரெஸ்ஸு வெளியே இறந்தவங்களுக்கும் உள்ளே உள்ளேயும் வைப்போம். சாமிக்கு வச்சு படைச்சிட்டு தான் நாங்கள் அதை எடுத்து போடவே செய்வோம். நாங்கள் இங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கீழே போய் பொங்கல் செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அவங்களே பொங்கல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செலப்ரேஷனுக்காக எங்கள் பசங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எவ்வளோ எஃபோர்ட் எடுத்துலாம் செஞ்சிட்ருக்காங்க. மருதாணி பாருங்கள், அழகாக வச்சுட்டு இருந்தேன். சென்ட்ரலெலாம் நல்லா வந்துச்சு. மேலே வைக்கும் போது நம்ம வீட்டில் இருக்க துஷி இருக்காங்கல்ல, அவங்க என்னை வைக்கவே விடலை. அப்படியே எல்லாத்தையும் மேலே வந்து படுத்து படுத்து அசைச்சி விட்டு அது அப்படியே கலைஞ்சே போயிடுச்சு. மருதாணி வைக்கிறப்போ வீடியோலாம் எடுத்தேன். சரி ஃபுல்லாக வச்சு முடிச்சுட்டு அப்படியே வீடியோ போடலான்னு சொல்லிட்டு, பட் துஷி பண்ண வேலைக்கு அது அழகாகவே வரல. அதனால் நான் வீடியோவை எடுக்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் சாமிலாம் கும்பிட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் சின்னதாக ஒரு ட்ரான்சிஷன்லாம் பண்ணிவிட்டு நானும் துஷியும் அந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் என் சேனலில். நான் ட்ரான்சிஷன் வீடியோலாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து சுற்றிட்டு இருந்தோம். துஷி அந்த பட்டு போட ஷர்ட்டில் அவ்வளோ அழகு போல் இருந்தது. உங்களுக்கு அந்த வீடியோஸ் வேணால் நான் நடுவில் ஆட் பண்ணுறேன். துஷிக்கு இப்போ இது பூஜை ரூம், இதில் வந்து சாமி கும்பிடணும், அங்கே இருக்க பூவெல்லாம் பிச்சு போடணும், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. பொட்டெல்லாம் வச்சுக்க சொன்னால் அப்படியே நெத்தியை காட்டி வச்சுப்பாங்க அந்த மேடம், அழகு போல். துஷி இன்னைக்கு ஹோல் டே போட்டிருந்த எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து அந்த மேடம் வந்து புது ட்ரெஸ் தான் போட்டு, இது கூட புது ட்ரெஸ் தான் அவங்களுக்கு. பட் இது பர்த்டேக்கு வந்த ட்ரெஸ்ஸு. பட் நாங்கள் ஓப்பனே பண்ணல, இது நிறைய ட்ரெஸ்ஸஸ் அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து வீட்டில் செஞ்சதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டே இது தான். மார்னிங் பொங்கல், பாயாசம், வடை இதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எப்போவும் எங்கள் வீட்டில் பொங்கல் பாயாசம் எல்லாமே சர்க்கரை தூக்கலாக, பாயாசத்தில் மட்டும் கொஞ்சம் ச சர்க்கரை சட்டிலாக இருக்கும். பட் பொங்கலில் நல்லா சர்க்கரை தூக்கலாக நெய் கமக்க கமக்க போட்டு செய்வோம். எங்கள் வீட்டில் செஞ்சால் மட்டும் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். பசங்க குட்டி பசங்களாம் இருப்பாங்களே, அவங்களாம் வந்து வாலண்ட்ரியாக கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்க. பொங்கல் செஞ்சுக்கலாம் கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற வீட்டிலலாம் கேட்பாங்களான்னு எனக்கு ஐடியா இல்லை. பட் எங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டி பசங்களாம் எங்ககிட்ட கம்பல்சரி கேட்பாங்க. சில கிறிஸ்டியன்ஸ் ஃபேமிலியில் இருப்பாங்கள்ல அந்த குட்டி பசங்க, அவங்கெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, பொங்கல் அப்போ அவங்க வீட்டில் பொங்கல்லாம் செய்ய மாட்டாங்க என்ன, அதனால். துஷி மேடம் பாருங்கள், பாவாடை சட்டில் எவ்வளோ அழகு போல் இருக்காங்க. பொங்கல்லாம் கெட்டு வந்து நின்ன உடனே நானும் ஊட்டி விட்டேன் அவங்களுக்கு. பொங்கலில் பச்சரிசி போடுறோமா இல்லையா, சரி அதனால் அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக தான் கொடுத்தேன். பட் இந்த பொங்கல் சரி டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் செய்கிற வீடியோ எடுக்கலை, ஏன்னா நாங்கள் லேட் வேக்கப் தான். அதுக்கு முன்னாடி நாள் இந்த கோலம் செலப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, அந்த கா கோலம் காம்படிஷன் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, அதில் வந்து கோலம் நிறைய போட்டு எனக்கு ஒரே கால் வலி, இடுப்பு வலி வந்துருச்சு. அதனால் லேட்டாக தான் எழுந்தனே. நான் எழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது எயிட் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் தான் பார்த்தா எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு பூஜை பண்ணுறதுக்கே ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு துஷியை எழுப்பி அவளை குளிக்க வைக்கிறதுக்கு அனுப்பிட்டு நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இப்போ துஷிக்கு இதில் இருக்கிறது எல்லாமே வேணுமா, நான் எப்படி ஊட்டுறது அவளுக்கு? இந்த வடைலாம் மேலே ரஃப்பாக இருக்கும், அந்த மேடம்க்கு முழுங்க கூட முடியாது. எப்போவும் நம்ம வீட்டில் வடை பாயாசம் எது செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த சாமிக்குன்னு செய்யும் போது நம்ம டேஸ்ட் பண்ணாமல் உப்பு பார்க்காம செய்வோம் என்ன, அதோட டேஸ்ட் வந்து சீரியஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். இருங்க, இப்போ நான் இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு கீழே போய் இருக்கிற செலப்ரேஷன் வீடியோஸ் எல்லாத்தையும் நான் வந்து எடுக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கும் போது அம்மா வந்து மாட்டுப் பொங்கல் அவ்வளோவா செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. பெரும்பொங்கல் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்க வந்து மார்னிங் எழுந்து இப்போ பெரும்பொங்கல் அன்றைக்கி பொங்கல் வச்சுட்டு அது பண்ணிட்டாங்கன்னா, மாட்டுப் பொங்கல் அப்போ அந்த நான்வெஜ் செய்கிறது மட்டும் தான் எங்கள் வீட்டில் நடக்கும். பட் இங்கே நான் வந்ததுக்கப்புறம் தான் மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறேன். பட் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது I think எனக்கு அவ்வளோவா ஞாபகம் கூட இல்லை, ரொம்ப வேகாக தான் ஞாபகம் இருக்குது. மாடு இருந்தது எங்கள் வீட்டில் சின்ன ப சின்ன பிள்ளையா இருக்கும் போது. அந்த மாட்டுக்காக பெ கொம்பெல்லாம் பெயிண்ட் அடித்து அன்னைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த வெள்ளை பொங்கல் செய்வாங்க தெரியுமா? அந்த வெள்ளை பொங்கல் வந்து செஞ்சு சாம்பார் அந்த இருபத்தோரு காயோ ஏதோ ஒரு காய் போட்டு சாம்பார் செய்வாங்க. அந்த சாம்பார்லாம் வச்சு தான் வந்து பொங்கல் செய்வாங்க. அது எனக்கு ரொம்ப ஒன்றும் கிளியராக ஞாபகம் இல்லை, ரொம்ப வேகாக தான் ஞாபகம் இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப சின்ன பொண்ணு, எனக்கு நல்லா தெரிஞ்சே எங்கள் வீட்டில் மாடு இல்லாமல் போயிடுச்சு. மாடெல்லாம் வச்சுக்கல. அதுக்கப்புறம் அந்த மாதிரி செலப்ரேஷன்லாம் இப்போ பார்க்கவே முடியறதில்ல. நடுவில் வாசலுக்கு நடுவில் பள்ளம் எடுத்து பானை வச்சு பொங்கல் வைப்பாங்க. பட் அந்த மாதிரிலாம் இப்போ பண்ணுறதே கிடையாது. செலப்ரேஷன்லாம் அப்படி இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு லிப்ஸ்டிக்கும் இல்லாமல் போயிடுச்சு உதட்டில். மறுபடியும் மேக்கப்லாம் போட்டுட்டு கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். கீழே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு. சீரியஸாக செலப்ரேஷன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். பொங்கல் செலப்ரேஷன் எங்கள் வீட்டுக்கிட்ட கூட அப்படி பண்ண மாட்டாங்க. இங்கே தேர்ட் இயர் பண்ணிகிட்ருக்காங்க. சீரியஸாக அவ்வளோ நல்லா செலப்ரேட்டிங்காக இருக்குது. துஷிக்கு இந்த க்ரௌட் பிடிக்கலையா இல்லை வந்து அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு கசகசன்னு இருக்கா அப்படின்னு எனக்கு என்னன்னு தெரியல. பட் ஒரே அழ தான் அழுதுகிட்டே இருந்தா அவன் நச நசன்னு சொல்லிட்டு. நானே கொஞ்சம் நடுவில் இல்லாமல் போயிட்டேன். சில கேம்ஸ்லாம் நான் வீடியோவே எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
நான் வீடியோ எடுக்கிறேன்னா கூட திரும்ப கூட மாட்றா. அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் நசை பண்ணிகிட்டே இருந்தா. மேபி அவளுக்கு இந்த க்ரௌட் தான் பிடிக்காம இருந்ததுன்னு நினைக்கிறேன். இல்லை, க்ரௌட்லாம் பார்த்தா அவ்வளோவா அவளுக்கு அப்படிலாம் எஃபெக்ட் ஆகாது, நல்லா தான் இருப்பாள். என்னன்னு தெரியல, அங்கே வேறு அந்த மைக்கில் வச்சு கத்திக்கிட்டே இருந்தாங்களா, அந்த விஷயம் தான் அவளுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த குட்டி பசங்க ரன்னிங் ரேஸில் என் நாத்தனார் பொண்ணு தான் ஃபஸ்ட்டு வந்தா. இங்கே பாருங்கள், அவங்க அப்பா அவன் பொண்ணும் அப்பா கிட்டே ஏறினோன்னே அமைதியாகிட்டாங்க மேடம். அப்புறம் என்னை பார்த்தோன்னே உடனே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செலப்ரேஷன் நடத்துகிற அந்த விழா குழு மெம்பர்ஸ் இருக்காங்களே, அவங்க மட்டும் எல்லாருமே ஒட்டுக்கா வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஒரே ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க ஒட்டுக்கா சேர்ந்து எல்லாமே செய்கிறது, எல்லாமே பண்ணுறதுலாம் வந்து பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லா ஸ்ட்ரீட்லேயும் இப்படி இருக்க மாட்டாங்க. எல்லோரும் கூட சண்டை போட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அப்படி இருப்பாங்க. பட் இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. இந்த செலப்ரேஷன் எங்கள் வீட்டுக்கு கீழே தான் நடக்குது. வேணும்னா எங்கள் வீட்டு டெரஸில் கூட நின்று பார்க்கலாம். பட் நாங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டோம். கீழே போய் எல்லா காம்படிஷனும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. இந்த பிரிக்ஸ் தூக்குற போட்டி தான் ஃபஸ்ட்டு போட்டி எங்களுக்கு இன்றைக்கியோட டேவோட ஃபஸ்ட்டு காம்படிஷனு. அதில் தூக்கிட்டு நின்றுட்டு இருந்தோம், எல்லோரும் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தோம். நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன், சீரியஸாக என்னால் முடியவே இல்லை, போட்டுட்டு வந்துட்டேன். கடைசியாக ஒரு செவன் மெம்பர்ஸ் நம்ம இருக்கும்போது போட்டுட்டு வந்துட்டேன். லெமன் அண்ட் ஸ்பூனுக்கு போனோம். அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஸ்பேஸே இல்லை, அத்தனை பேர் நிற்க வச்சுட்டு ஓடுறாங்க, தள்ளிக்கிட்டு கிள்ளிக்கிட்டு ஓடுறாங்க. பட் எனக்கு என்னமோ அந்த லெமன் அண்ட் ஸ்பூனில் லெமன் ஸ்பூன் வந்து கீழே விழவே இல்லை. பட் வந்து ஃபோர்த் தான் போனேன். ஃபோர்த் மெம்பராக போயிட்டு நின்று என்ன பிரயோஜனம், த்ரீக்குள்ளே போனோம். இந்த மாதிரி டைமில் ஏதாச்சும் உங்களுக்கு ஃபுட்டு சாப்பிட்டு டைஜஷன் அவ்வளோ வச்சுக்கோங்க, ஒரு கரும்பு எடுத்து கடிக்க ஆரம்பிச்சிருங்க, மட மடமான டைஜஷன் ஆகிடும். அந்த மாதிரி கரும்பு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பட் எனக்கு அப்படிலாம் இல்லை, கரும்பு நான் எந்த நேரத்துக்கும் சாப்பிடுவேன். கரும்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எப்போ கொடுத்தாலும், நைட்டில் கொடுத்தாலும் நான் கரும்பு சாப்பிடுவேன். இந்த கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் நாத்தனார் பொண்ணு எனக்கும் வேணும் மாமின்னு கேட்டாலா, அதை அப்படியே பாதியாக உடையின்னு சொல்லிட்டு என்னோடய கோ சிஸ்டர் டாட்டர் கிட்ட கொடுத்தா உடச்சி கொடுத்துட்டா. காலையிலேருந்து ஒரு கேம்லேயும் வின் பண்ணல, ஒரே சேடாக இருந்தேன். என்னடா இது, எந்த கேம்லேயும் வின் பண்ண முடியல, இந்த பிரிக் தூக்குறதுலேயும் வின் பண்ண முடியல, லெமன் ஸ்பூன்லேயும் வின் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. பட் இந்த த்ரெட் புல்லிங்கில் எப்படியாவது வின் பண்ணணும்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தோம். ஜெய் இந்த த்ரெட் புல்லிங் கேம் இருக்குதுன்னு சொன்ன உடனே என்ன பண்ணார், நீ போகாத, கண்டிப்பாக வின் பண்ண மாட்டேன்னு என்னை ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணார். நானும் ஏன் ஜெய் ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா, நீ போகாத, அவ்வளோ ஸ்பீடாக பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் இந்த கேமை எப்படியாவது விளையாடி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தேன். என் தம்பிங்க பாருங்கள், அப்படியே என் கூடயே நிற்கிறானுங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே, பண்ணுங்க பண்ணுங்க என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தானுங்க. ஜெய் என்ன போகாதன்னு சொன்னார். பட் நான் தான் அந்த கேமோட வின்னரு. காலையிலேருந்து நடந்த கேமில் ஃபஸ்ட் கேம் வின் பண்ணியிருக்கேன்னா ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. அந்த ஹாப்பியான மூமெண்ட்டோட அப்படியே மேலே போயிட்டேன். தொஷி வந்து ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தா, அவளை சமாதானப்படுத்தலான்னு சொல்லிட்டு. கீழே அந்த கேப்பில் வந்து பார்த்தா கீழே ஜெய் என்னன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சா டான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். எப்போவுமே இப்படி தாங்க எல்லா இயருமே இந்த கேம்ஸை வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் வரைக்கும் நடத்திட்டு அதுலேருந்து ஒரு half an hour to forty five minutes வந்து இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஜெய் அவங்க தம்பி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டான்ஸ், தம்பி பாருங்க அவங்க தம்பி ஆடிட்டு இருக்காங்க, டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட மாமா பொண்ணெல்லாம் இழுத்து பிடிச்சி டான்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரே செலப்ரேட்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி அது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். கீழேருந்து பார்க்குறத விட மேலேருந்து பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா விஷுவலைஸாக இருக்கும். செலப்ரேஷன்லாம் முடிஞ்சு லன்ச்லாம் முடிச்சுட்டு அப்படியே கேம் பண்ண வந்துட்டோம். மறுபடியும் ஈவினிங் ஒரு த்ரீ தேர்ட்டி போல் கேம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஸ்டோன் த்ரோ பண்ணுறது, எவ்வளோ டிஸ்டன்ஸ் த்ரோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கேம் ஃபஸ்ட்டு என்னோடய சிஸ்டர்லாம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த கேமை. இந்த லேடிஸால் அந்த டென் மீட்டர்ஸ்க்கு தாண்டி அடிக்கவே முடியலங்க. அப்படியே அடித்தா அது ஒரு பெரிய அற்புதமாக இருக்குது. டென் டு ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ்க்குள்ளே, ஐ மீன் ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ்க்குள்ளே தான் அவங்களால அந்த த்ரோவை ஸ்டோன் த்ரோ பண்ண முடியுது. நான் என்னமோ பெரிய அதில் வந்து கைவந்த க கலைஞர் மாதிரி சொல்லிட்டு எல்லாம் தள்ளி போங்க, மேலே ஸ்டோன்லாம் பட்டுற போது அப்படின்ற மாதிரி தள்ளி விட்டுட்டு இருந்தேன். பட் என்னோடதுனா பத்தோ பதினொன்னோ பன்னெண்டோ தான் வந்துச்சு டிஸ்டன்ஸு. பட் இந்த பசங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு போகிறாங்க. இவன்லாம் பாருங்கள், என் நாத்தனார் பையன் தேர்ட்டி மீட்டர்ஸ்க்கு மேலே போட்டாங்க. அவன் மட்டும் இல்லை, நிறைய பேர் தேர்ட்டி மீட்டர்ஸ்க்கு மேலே போட்டாங்க. ஒரு ட்ரைனர்லாம் வந்தார், அவர்லாம் வந்து தேர்ட்டி ஃபைவ் கிட்டலாம் போனாருங்க. சீரியஸாக ஜெயிலாம் வந்து நானும் ஜெயிலாம் நிறைய போடுவார், வின் பண்ணி கொடுத்துரு, ஏதாவது ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணி கொடுத்துரு ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்டுட்டு இருந்தேன். பட் ஜெய் வந்து அவ்வளோ போடவே இல்லை. அவ்வளோ டிஸ்டன்ஸ் அவருக்கு கையில் கொஞ்சம் பெயின் இருக்கனால அவரால் போட முடியல. என்ன தான் சொல்லுங்க, இந்த ஈக்குவாலிட்டி அது இதுன்னு பேசினாலும் இந்த மென்ஸ்லாம் வந்து இந்த உமன்ஸை விட ஈக்குவ இது ஃபிசிக்கலி ஸ்ட்ராங் தாங்க. அடுத்து உமனுக்கே உரிய ஒரு கேம்னா வந்து இந்த மியூசிக்கல் சேர் தான். மியூசிக்கல் சேர் வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மியூசிக்கல் சேரில் நான் வந்து தேர்ட் ப்ரைஸ் வந்தேன். ஆக்சுவலி அது செகண்ட் ப்ரைஸ் வர வேண்டியது, பட் ஒரு சின்ன நூல் இழையில தப்பிச்சிருச்சு அந்த செகண்ட் ப்ரைஸு. இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து விளையாடுறது பண்ணுறதுலாம் பார்க்கும் போதே ரொம்ப நல்லாயிருக்கு. சீரியஸாக போன போன வருஷம்லாம் நான் வந்து துஷியை வச்சுட்டு மேலே மட்டும் தான் நின்றுட்டு இருந்தேன், வீட்டுக்கு மேலே மட்டும் தான் நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து துஷி டூ மந்த்ஸ் தான் இருக்கா. அவளுக்கு வந்து என்னால் அவளை விட்டு தனியாக வரவே முடியல, எந்த கேம்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. சும்மா அப்படியே உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்தது உரியடி போயிட்டோம். உரியடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமை பாருங்கள். இந்த டான்ஸ் வீடியோவை சாங்கோடு அப்லோட் பண்ணியிருந்தேன், பட் காப்பி ரைட்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால் சாங் இல்லாமல் நான் வந்து பேசி அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு அது மறுபடியும் அப்லோட் பண்ண போகிறேன். சாங்கோட பார்த்துருந்தா இந்த டான்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும். சீரியஸாக சாங்கோடு கேட்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கு. பட் என்ன பண்ணுறது, யூடியூப்பில் காப்பிரைட்ஸ் கொடுத்துட்டாங்க. காப்பிரைட்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி தான் நான் அப்லோட் பண்ண நிறைய வீடியோவுக்கு ஒன்று லிமிட்டட்னு ஒரு டேக்லைன் கொடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காப்பிரைட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ரீ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் கேட்பீங்க, எதுக்கு ரீ அப்லோட் பண்ணுறீங்க, டெலீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டெலீட்டட் பை அப்லோடர்னு வருதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்க. அது எல்லாத்துக்கும் இதுதான் ரீசன். பசங்க அமக்கலம் பண்ணுவாங்க இந்த மாதிரி தான் டான்ஸ்லாம் பண்ணி. டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் எங்கள் பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். உரியடியில் ஏதாவது கொஞ்சம் சாதிப்போம்னு நினச்சி லாஸ்ட் இயருக்கு முன்னாடி இயர்லாம் வந்து கரெக்டாக பானைக்கிட்டே போயிட்டு தான் மிஸ் பண்ணேன். பட் இந்த இயர்லாம் வந்து என்னடா இது கொடுமைன்ற மாதிரி ஏதோ ஒரு சைடு நல்லா ஸ்ட்ரைட்டாக தான் வந்திருக்கேன். கொஞ்சம் அப்போதே கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக தான் வந்திருக்கேன். பட் ஏதோ ஒரு க கன்ஃபியூஷனில் வந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்து அதிகமாக போயிட்டேன். ரைட் ஹேண்ட் சைடு போயிட்டு ஒரு மூலையில் போய் நின்றுட்டேன். மூலையில் போய் நின்று அடிக்கக்கூட இல்லை. அந்த லைனை வந்து க்ரா லைன் வந்து அவங்க வந்து ட இந்த பக்கமும் அந்த பக்கம் லைன் போட்டு வச்சிருந்தாங்க. அந்த லைனை வந்து கிராஸ் பண்ணி போயிட்டேன். ஒரே அசிங்கமாக போயிடுச்சு குமார்ன்ற மாதிரி தான் இருந்தது. அதுவும் இந்த கண்ணை கட்டி விடுற தம்பி இருக்கானே, சீரியஸாக அவன் டைட்டாக கட்டி விடுறான். ஒரு ஒரு வெளிச்சம் கூட தெரிய மாட்டேது அந்த கண்ணில். ஏதாச்சும் அந்த வெளிச்சத்தை வச்சாச்சும் போயிட்டு ஏதாச்சும் நிற்போம் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்ணு ஃபுல்லாக டைட்டாக கட்டி விட்டு கண்ணெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிச்சு ஒரு நிமிஷத்தில்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
ஜெய் பாருங்க, ஜெய் நல்லா ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இருந்தார். பானைக்கிட்டலாம் போய் கரெக்டாக நின்றுக்கிட்டாரு. அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, மட மடமடன்னு திரும்பி அந்த பக்கம் போயிட்டாரு லெஃப்ட் ஹேண்ட் சைடில். எல்லாம் டீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, என்ன அந்த வீட்டு மரத்தில் பழம் பறிக்க போறியான்னு சொல்லிட்டு. இந்த உரி அடிக்கிறவங்க பண்ணுற ஃபன்னை விட இந்த கமெண்ட்ரி அடிக்கிறவங்க ஃப பண்ணுற ஃபன் தான் பயங்கரமாக இருக்கும். அதுலேயும் வேலுன்றவர் பயங்கரமாக பண்ணுவார்.
வாங்க, ஹாய், எப்படி இருக்கீங்க? இவர் தான் பாலாஜி, என்னோட ஃபேவரட் பர்சன்.
பாலாஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். He is very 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 sweet guy. அவனை மாதிரி ஒரு சாஃப்ட் அண்ட் ஜென்டல் கை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது, அவ்வளோ ஸ்வீட். இந்த ரன்னிங் ப்ரைஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினால மேடம் இவங்க தான் எங்களோட நாத்தனார் பொண்ணு. பேக் வாங்குறாங்க. ஒரே ஹாப்பி அந்த அம்மாவுக்கு. பேக் பேக்கை பாருங்கள் மாமி, பேக்கை பாருங்கள் மாமின்னு சொல்லிட்டு. இவங்க இன்னொரு இன்னொரு சிஸ்டரோட பொண்ணு, இவங்களும் வந்து ரன்னிங் ரேஸில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. அடுத்து என்னோடய ஃபஸ்ட் ப்ரைஸ், த்ரெட் புல்லிங்கோட ஃபஸ்ட் ப்ரைஸு. நல்ல பெரிய பாத்திரமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது அந்த பாத்திரம். இந்த மாதிரி ப்ரைஸ்லாம் வந்து போன வருஷம் வந்து சின்ன பசங்களை பெரிய பசங்களுக்கே எல்லாம் பாத்திரமே கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நாங்களாம் கொஞ்சம் சொல்லி குட்டி பசங்களுக்கெலாம் வந்து அந்த பேக்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஐ மீன் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் தான் பேக்ஸு, இந்த ஸ்கெட்ச் புக்ஸ் அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி வாங்கி கொடுங்க, நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி வாங்கி தரீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். அதே போல் அழகாக வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போது மியூசிக்கல் சேருக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் த்ரெட் புல்லிங்க்கு பாத்திரம் வாங்கினேன் இல்லையா, இப்போ மியூசிக்கல் சேருக்கு சாரி கொடுக்குறாங்க. நல்லா அழகான க்ரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. சீரியஸாக சூப்பராக இருந்தது. பசங்க எல்லாம் சூஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க கலர்ஸ் எல்லாமே.
அங்கே வேறு எல்லோரும் டீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அண்ணி எத்தனை டோக்கன் தான் வச்சுருக்கீங்க, எவ்வளோ தான் வின் பண்ணீங்க கேமுன்னு சொல்லிட்டு. இந்த இந்த கிஃப்டோட முடியல, இன்னொன்று வேறு இருக்குது, அதை போய் கலெக்ட் பண்ண வரேன். அது இல்லாமல் வந்து தக் ஆஃப் வார் கேமில் வந்து அதோட த்ரெட் வந்து அறுந்து போச்சு. அதனால் பார்ட்டிசிபேஷன் கிஃப்ட் தந்தாங்க, அதுக்கும் சாரி. இது என்னோடய சிஸ்டர்லாவோட ரெண்டாவது பெரிய பொண்ணு. அவள் வந்து மியூசிக்கல் சேரில் ஃபஸ்ட்டு வந்தா. ஃபஸ்ட்டாக I think second நினைக்கிறேன் வந்தால், அதுக்கு ப்ரைஸு. அடுத்த ப்ரைஸ் கோலம் ப்ரைஸ், கோலத்துக்கான ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அது வந்து அந்த பட்டு சாரி மாதிரி நல்ல அழகான சாரி அது. அதுவும் எனக்கு வந்து அந்த ரெட் சில்லி இருக்குல்ல, அந்த ரெட் சில்லியோட கலரில் க்ரீன் கலர் பார்டர் வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஜெய்க்கு இந்த மாதிரி டவல் போடுறது, அவரை வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்காது அவ்வளோவா. பட் இருந்தாலும் போய் பண்ணிக்கிட்டார், அவங்க எல்லோரும் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. இந்த டீம் பாருங்கள், இந்த ஹோல் டீம் தான் இது எல்லாமே எடுத்து நடத்துனாங்க. எந்த ஒரு சண்டையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போனதுக்கு ரீசனே வந்து இந்த கும்பல் தான். இந்த கும்பலுக்கு ஃபைனலாக திருஷ்டி எடுத்து போட்டாங்க. திருஷ்டி எடுத்து போட்டே ஆகணுங்க. இவ்வளோ அழகாக ப ஃபங்க்ஷன் பண்ணுற இந்த பசங்களுக்கு திருஷ்டி கண்டிப்பாக தேவைப்படும். திருஷ்டி அவ்வளோ ஆயிருக்கும். இந்த கேம்ஸ் எல்லாம் இவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ அழகாக பண்ணுறது பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக திருஷ்டி எடுத்து போடணும். இந்த பேக்ரவுண்டில் ச வர சவுண்டை மட்டும் கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க. எல்லாம் என் பொண்ணு தான், துஷியந்திரா பண்ணுற வேலை தான் இது எல்லாமே. அதை பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த வாய்ஸை இவ்வளோ கட் வர ரீசனே இந்த மேடம் தான். என் வாயை பிடிச்சி இழுத்துட்டு அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிட்டு தொல்லை பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்ரி இயர் வந்து இந்த மாதிரி திருஷ்டிலாம் எடுத்து முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் பண்ணுவாங்க. பட் இந்த இயர் வந்து அவ்வளோ டான்ஸ் பண்ணல. ரீசன் என்ன, இங்கே வந்து இதை பண்ணிகிட்ருக்கும் போது இந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் மாதிரி வந்துட்டாங்க போலீஸு. அவங்க வந்ததால் ரொம்ப செலப்ரேட்டிங்காக பண்ண முடியல. ஏன்னா அவங்க ஏதாச்சும் கத்த போகிறாங்க இந்த நைட்டில் இதை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இந்த பாத்திரம் தாங்க, இந்த பாத்திரம் தான் என்னோடய ஃபஸ்ட் ப்ரைஸ், த்ரெட் புல்லிங்க்கு வாங்கின ஃபஸ்ட் ப்ரைஸ். நல்லா பெருசாக நல்லா திக்காக இருக்குது, பார்த்து அழகாக வாங்கியிருக்காங்க பசங்க. துஷி பாருங்கள், அதில் முகத்தெல்லாம் பார்த்துட்ருக்கு. அது ரொம்ப பிரைட்டாக பளிச்சுன்னு தெரியுதுல, அது ஃபேஸ் கட் ஃபேஸு. அதனால் அந்த மேடம் அதெல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. துஷியோட கையில் பாருங்க, அது எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்து புடவை இந்த இதுதான் இந்த ரெட் சில்லி சாரி கோலமுக்கு கொடுத்த ப்ரைஸு. கோலம் போட்டியில் த த்ரீ ப்ரைஸஸும் வந்து சேம் சாரீ தான் கொடுத்துருந்தாங்க, எதுவும் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. மியூசிக்கல் சேருக்கு எல்லாருக்குமே உமன்ஸ்க்கு எல்லாருக்குமே இதான் கொடுத்தாங்க. இது வந்து தகாஃபார் கொடுத்துருந்தாங்க, பார்ட்டிசிபேஷன் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. Thank you for வாட்சிங் கைஸ், பாய்.